ठीक है a gente காக <laughs> கடுகளக்கு <laughs>

ايه ليك تا او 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 Ô mọi người ơi ô mọi người ơi ô mọi người ơi ô mọi người

डॉक्टर कुझु मज़ा

ಯಾಕೆ ಬಂದೆಗಳಾ ನೈಟ್ ಮೈಕ್ ಪ್ರೆಸೆಬೆಡ್ ಹೋಗ್ಲಿ ಬಿಡಿ ಬೈ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಮೈಕ್ ಹೋಗ್ಲಿ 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 ಮೈಕ್ ಓಯ್ ವಡಿಗಳಾ ನೀನು ಅಪ್ಪ ಕೊಡು ಮಾರಣ್ಣ ಓಹ್ ಓಹ್ ಎಸ್‌ಕೆ ઓ નન ને નન ફોન ફોન કમા બોલ ને કે આગળ મળી સાઈડ આમાં પીની વાતો પીની વાતો પીની પીની ગાંગલે પીની પીની થોડી નેલા પીના થોડા થોડા પીને બોડા રે પીને બોં ઘણા પીનાના દે નવગા સાહેબ એને નમલી સાહેબ એને પીને ખાને સરોણા નીંગેલા ઓમ ஆண்டு பாராளுமன்ற மாவட்டத்திலே இலங்கை தமிழஸ்ட் கட்சி இம்முறை அமோகமான வெற்றி கிடைத்திருக்கு மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு என்று நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த மூன்று சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அந்த வகையில் ஏனைய வேட்பாளர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் மூன்று இருந்தது நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் என்பிபி ஒவ்வொரு இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளருடைய ஒரு வெற்றியாக தான் நிறுத்தி பார்க்கின்றேன் அதே போலதான் இம்முறை மக்களவை மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் நிராகரித்து இது ஆரம்பம் மட்டும்தான் இது ஆரம்பம் மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அந்த வயது தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாக இந்த நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் என்ற சொல்லுங்கள் அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நில அபரிப்பு தமிழ் மக்களுடைய காரிய வரிப்பு நிறுத்தப்பட வேண்டும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும் இந்த நாலு விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு மக்களாக நின்று அடுத்த ஐந்து வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மற்ற நன்றி جي جي سڪتي ان نو کي سنيلن اڪتا ڪلپ ماڻهن کي اڄ ڏاڍو سڪيت ڏيگه جام بيادو سنيلن ٿين ٿا

लेकिन है

கிடை வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக விரும்புகிறேன் எனவே தமிழர்களின் பின்னால் நாங்கள் அனைவரும் அக்கியப்பட்டு எதிர்காலத்தில் பேணிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன் தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை தமிழ் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் முடிவு அறிவிக்கப்பட்ட வட்டக்களப்பு மாவட்டத்தின் மக்கள் முடிவு எடுத்துக்காட்டாக வேட்பாளர்கள் அவர்களுக்கு உரிய நிலைப்பாடு அதோடு மக்களின் முடியாத நினைப்பாடு என்பது மாவட்டத்திலேயே நிலைப்பாடு அகிக்க தமிழ் மக்களுக்கு ஒரு உதாரணமாக எமது தமிழ் மாவட்ட மக்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள் தொடர்ந்து எமது பயணம் உம்பது அமையும் எமது தேர்தலை நாம் கூறியது போல் கடமாற தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோ எமது படங்களும் இளங்களும் சுழண்டப்படும் எமது போராட்டத்துடன் அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் நாளை கடந்த காலத்தில் கணக்காக இருந்தது ஐம்பத்தி ஓராயிரம் அளவிலே இம்முறை அந்த விருப்பமாக அறுபத்தி ஐயாயிரத்து சட்சம் வாக்கடை மகிழ்ச்சி இந்த மாதம் வந்து மாதிரி நிச்சயமாக நாங்கள் நாங்கள் செய்வோம் ஒரு வருஷம் செய்திருக்கோம் இந்த வருஷம் செய்வோம் அதை மாற்றம்